என்ன கஷ்டமான ஒரு காரியம்னா, நீண்ட நாட்களாய், காலங்களாய், பாரம்பரியங்களா, தலைமுறைகளாய் தேவனையே தப்பா காமிச்சு கொடுத்துட்டோம். ஆண்டவர் இவங்களை ஆசீர்வதிப்பார், இவங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரு, ஆண்டவரால் இது முடியும், ஆண்டவரால் முடியாதுன்னு நிறைய விஷயங்களை நம்ம தவறா போதிச்சிட்டோம். இப்போ நான் சொல்றேன், நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டால் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. God is not partial. ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஒருத்தர் ஆசீர்வதிச்சு இன்னொருத்தர் வெறுக்க அவருக்கு தெரியாது. அவர் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல, அவர் ஆசீர்வதிக்கிறவர். இப்ப சங்கீதக்காரன் சொல்றாரு, bless us Lord, எங்களை ஆசீர்வதிங்க. நான் சொல்றேன், சூப்பர் நேச்சுரலை பற்றி தியானிக்கும் போது, பிளெஸ்ஸிங் காட்ஸ் ப்ரொவிஷன், தேவனுடைய பராமரிப்பை பற்றி தியானிக்கும் போது முதல்ல உங்களுக்குள்ள ஒரு ஆசை எழும்பட்டும். ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், நாங்கள் எந்த இடத்துலையும் தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது, நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. Supernatural blessing begins with your desire. வேதம் சொல்லுது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மேல கர்த்தர் செய்யறாராம். நீங்க நினைக்காதது எப்படி கர்த்தர் செய்வார்? நினைக்க ஆரம்பிங்க. ஆசீர்வாதமான வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. பாருங்க, நிறைய நேரத்துல கஷ்டப்படுறதை நினைச்சு பார்க்கிற மனசு நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறத நினைச்சே பார்க்க மாட்டேங்குது. இப்படி ஆயிருவோமோ, அப்படி ஆயிருவோமோ, நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஆயிருமோன்னு நெகட்டிவா திங்க் பண்ண மனசுக்கு என்ன திங்க் பண்ண தெரியலனா, பாசிட்டிவா பிளெஸட் லைஃப் வாழ்றதை திங்க் பண்ண தெரியல. என்னைக்காவது நல்ல பெரிய வீட்டில், நல்ல கார்ல, வசதியா நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நல்ல ஃபங்க்ஷன் போற இந்த மாதிரி ஒரு பிளெஸட் லைஃபை, ஒரு ஜாய்ஃபுல் லைஃபை என்னைக்காவது நம்ம கற்பனை செஞ்சு பார்த்துருக்குறோமா? அப்போ அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லையே. நான் சொல்றேன், உங்க லைஃப்ல நீங்க ஆசீர்வாதமா இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆசீர்வாதமா இருக்கிறத கற்பனை செஞ்சு பாருங்க. நம்ம லைஃப்ல அப்படியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. எங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை ஆசீர்வதிச்சா இந்த பூமி தெரிஞ்சுக்கும் உம்முடைய வழி என்ன, நீர் ஆசீர்வதிக்கிற விதம் என்ன என்பதை இந்த பூமி தெரிஞ்சு கொள்ளும் அப்படின்றார். ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஒரு சர்ச்சுக்கு போறேன் அப்படி மாத்திரம் இல்லை, உங்க வாழ்க்கையில தான் தேவனுடைய வழியை இந்த பூமி அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் வேவுக்காரர்கள் எரிகோக்கு போறாங்க. அங்க ஒரு ராகாப் அப்படின்றவங்கள்ட்ட போய் தஞ்சமா உள்ள இருக்கிறாங்க. அப்படி உள்ள இருக்கும்போது அந்த ராகாப் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? உங்கள் தேவன் உங்களுக்கு செய்ததை கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் என்ன ஆயிடுச்சு? கலங்கிருச்சு. தேவன் உங்களுக்கு அவ்வளோ செய்யறாருன்னா நீங்க தேவனுக்கு எவ்வளோ முக்கியமானவங்களா இருப்பீங்க, உங்க வாழ்க்கையில தேவன் அவ்வளோ செய்யறாரா அப்படின்னு. அப்போ தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் செய்யறாரோ அதுலதான் தேவன் யார் என்பதை உலகம் அறிந்து கொள்ளுது. உங்கள் தேவன் உங்களுக்காக இதெல்லாம் செய்வாரா? உங்க தேவன் செங்கடலெல்லாம் பிளப்பாரா? யோர்தான் நதியெல்லாம் பிளந்து விடுவாரா? உங்களுக்காக அதெல்லாம் செய்யறாரா? அப்போ உங்க மேல அவ்வளோ பிரியம் வச்சிருக்கிறாரா? உங்க மேல அவ்வளோ வைராக்கியம் காட்டுறாரா அப்படின்னு சொல்லி தேவனை குறித்த அறிவு.
தேவனை குறித்த அறிவு. அப்ப தேவனை அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம லைஃப்ல யோசிச்சு பாருங்க, நம்ம தேவனுடைய பிள்ளைகள்ன்றோம், சர்ச்சுக்கு போறோம், எல்லாம் ஃபைன். நான் சொல்றேன், நம்ம லைஃப் தான் என்னுடைய தேவன் எவ்வளோ பெரியவர்ன்றதை காட்டும். எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன், எவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கிறேன். தேவன் பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது, பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது எல்லாம் சொல்றோம், அவர் நம்ம தகப்பன்றோம். But when I struggle financially, பொருளாதாரத்தில் நான் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது நான் பேசுகிற சத்தியமும் நான் கேட்கறதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லையே. Where is the missing point? இதெல்லாம் எங்க மிஸ் ஆகுது? தேவன் ஐஸ்வர்ய சம்பரணன்றோம், தேவன் வந்து கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது வசனம் தெரியும், பாட்டு பாடுறோம். பிராக்டிக்கலா அது என் லைஃப்ல இன்னும் நடக்கலையே. ஏன் நடக்கல அப்படின்னா, அந்த சத்தியத்தை நம்ம இன்னும் நம்ப ஆரம்பிக்கல, நம்ம லைஃப்ல அப்ளை பண்ண ஆரம்பிக்கல. நான் முதல்ல விருப்பப்படணும், நான் முதல்ல எதிர்பார்க்கணும், நான் ஆசைப்படணும். ஆண்டவரே நீர் என்ன ஆசீர்வாதமா வைங்க. பிசாசு தந்திரமா வந்து சபைக்குள்ளேயே உபதேசத்தையும் சுவிசேஷத்தையுமே மாத்தி உங்களுக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது, நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்ற ஒரு சத்தியத்தை உள்ள போட்டான். அது சத்தியம் இல்லை, அது பொய். பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு பேசிட்டு ஆண்டவர் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை என்ன பண்ணக்கூடாதான், குறையப்படாது. நீங்க வந்து ஐஸ்வர்யம் அதெல்லாம் விட்டுருங்க, நன்மை குறைவில்லாத வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவர் விரும்புறார். எல்லா பகுதியிலும் பிளஸட் லைஃப். ஓகே, இப்போ இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, எங்களை ஆசீர்வதிங்க, இந்த பூமி தெரிஞ்சுக்கணும். அடுத்த ரெண்டு வசனத்தை வாசி. இன்னொரு சத்தியத்தை சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் எப்படி நியாயம் தீர்ப்பாரா? அவசரப்பட்டு நியாயம் தீர்க்க மாட்டாராம், நிதானமா நியாயம் தீர்ப்பாராம். நியாய தீர்ப்பை குறிச்ச பயம் நிறைய பேருக்கு இருக்குது. நியாய தீர்ப்பு அதாயிரும் இதாயிரும். நியாய தீர்ப்பு கர்த்தர் எப்படி பண்ணுவாராம்? நிதானமா நியாயம் செய்வாராம். அந்த நியாய தீர்ப்புல என்ன நடக்கும்னு சொல்றாருன்னா, என்ன சொல்ல வர்றாரு தெரியுதுங்களா? கர்த்தர் நியாயம் தீர்த்த ஜனங்கள் சந்தோஷப்பட்டு மகிழ்வார்களாம். நியாய தீர்ப்புன்ற வார்த்தை உங்களுக்குள்ள பயத்தை கொண்டு வரக்கூடாது, சந்தோஷத்தை கொண்டு வரணும். ஆமென்.